ஹாய் காய், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பரான டெரகோட்டா பார்ட்ஸ் வந்து நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ பாட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு பிளாட் ஒன்றுமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் சூப்பராக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக கொண்டாந்துருக்கோம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இது 10 இன்ச் பாட்டுங்க. ஸோ ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சுன்னு 100 போட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து 10 இன்ச்சஸ் கணக்கு. ஸோ இந்த பாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பாட்டாக வாங்கும்போது 60 ருபியும், உங்களுக்கு அதே 10 பார்ட்ஸாக வாங்கும்போது 500 ருபீஸ், அதாவது ஒரு பாட்டோட விலை 50 ருபீஸ்க்கு பண்ணி தராங்க. ஸோ காம்போ பேக்கில் உங்களுக்கு 5 பாட்னாலே வாங்கிக்கலாம், 10 பாட்னாலே வாங்கிக்கலாம். 5 பாட்டாக வாங்கும்போது ஒரு பாட்டோட ப்ரைஸ் 55 ரூபான்ற ரேஞ்சில் வருங்க. இது கூட உங்களுக்கு பிளேட்டும் இருக்குது. ஸோ பிளேட் வேணும் அப்படின்னா நீங்கள் பிளேட் செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு பிளேட்டோட விலை பார்த்தீங்கன்னா 15 ருபீஸு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக அழகாக உங்கள் வீட்டை ரொம்ப டிசைனாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டியில் இப்போ வந்திருக்குங்க. இந்த பாட்டோட ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. ஸோ இந்த பாட்டில் நீங்கள் பிளேட் வச்சு யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு கீழே தண்ணி வர்றது, கீழே கரையாகிறது அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த பாட்டை எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் எக்ஸஸாக ஊற்றுற வாட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே போய் ட்ரைன் ஆகி நிச்சிரும். ஸோ அதை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க.